போடணுங்க. இப்போ நிறைய பேருக்கு ஸ்ட்ரீட் கிளப்பில் post போட தெரியலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் வாஷ் அவுட் ஆகுது. எப்படி post போடணுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படின்னா, நீங்கள் இது ஸ்ட்ரீட் கிளப் ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது, அதில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா T R street club street club அப்படின்னு போட்டிங்கன்னா ஸ்ட்ரீட் கிளப்னு ஆப் இருக்கு இல்லையா, இதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால் அப்படின்னு வந்துச்சுன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இங்கே அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதால் ஓப்பன் வருது. ஸோ அந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஆப் டவுன்லோட் ஆனோடனே ஸ்ட்ரீட் கிளப்பில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹியூமன் வெரிஃபிகேஷன் வரும். இதை டிக் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். இது என்னென்னா நம்ம ஹியூமனைஸ்டு தான் ஹியூமனைஸ்டு தான் நான் ஸோ எப்படி post போடுறேன்னு சொல்லித்தரேன். இப்போ இதில் போய் உங்கள் எம்பி நம்பர் இல்லைனா எம்பி நம்பர் இல்லைனா உங்களோட மெயில் ஐடி. என்னோடய எம்பி நம்பரை நான் இப்போ டைப் பண்ணுறேன். ஸோ பாஸ்வேர்ட் பாஸ்வேர்டு வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணியிருந்தேன்னா அந்த பாஸ்வேர்ட், இல்லைனா பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்கள் கையால். ஓகேவா? ஸோ பாஸ்வேர்ட் காமிக்கக்கூடாது, அதனால் நான் வந்து பாஸ்வேர்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிடுறேன். ஸோ சைனிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். ஸோ இதுதான் உங்களோட அக்கௌண்ட்டு. ஓகேவா? ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட் பேஜ் என்ன வரும்னா இதான் வரும், post அப்படின்னு போடுறதுக்காண்டி. ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து what is on your mind அப்படின்ட்டு பாருங்கள். வேறு எங்கேயும் போயிடாதீங்க. உங்கள் பேஜ் ஓப்பன் பண்ணோன்னே குட் ஆஃப்டர்நூன் புவனாஸ்ரீ அப்படின்னு போட்டிருக்குங்களா, அதுக்கு மேலே பாருங்கள் what is on your mind அப்படின்ட்டு பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்லோடு ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் இமேஜ் ஒன்று செலக்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டேக் டைப் பண்ணுங்கள், ஒரு இமேஜ் செட் பண்ணுங்கள். அப்புறம் post அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த போஸ்ட்டை வந்து post click பண்ணிங்கன்னா இப்படி தான் Bhuvana Sri P M added a photos அப்படின்னு இருக்கா, இந்த மாதிரி. ஸோ நீங்கள் இந்த போஸ்ட்டை வந்து உங்கள் ப்ரொஃபைல்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் டெய்லி என்னென்ன post few seconds ago, so daily two hours ago என்னென்ன post போட்டிருக்கீங்களோ அதெல்லாம் தெரியும். ஏ டே எகோ ஸோ டோட்டலாக வந்து நீங்கள் எவ்வளோ post போட்டிருக்கீங்கன்னு பார்க்கணுன்னா டூ செவன்ட்டி ஃபோர் போஸ்டர்ஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ எல்லா இமேஜ் ஃபோட்டோஸ் வந்து இவ்வளோ தான் அனுப்பியிருக்கேன். Videos two videos. So இதில் வந்து நீங்கள் எத்தனை போஸ்டர்ஸ் போட்டிருக்கீங்கன்னு நான் தெரியும். நீங்கள் டெய்லி மினிமம் ரெண்டு வாட்டி லாகின் பண்ணியிருக்கணும். காலையில் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி, இல்லைன்னா மத்தியானம் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி. ஸோ காலையில் மத்தியானம், ஸோ அந்த மாதிரி டூ டைம்ஸ் வந்து லாகின் பண்ணியிருக்கணும். லாகின் பண்ணி டூ டைம்ஸ் வந்து post போட்டிருக்கோம். அட்லீஸ்ட் டூ போஸ்டாச்சும் போட்டிருக்கணும். மினிமம் டூ post, ஓகேவா? ரெண்டு வாட்டி லாகின் பண்ணி போட்டுக்கணும். ஒரு வாட்டி லாகின் பண்ணி ரெண்டு போஸ்ட்டும் போட்டுறாதீங்க, அடுத்தடுத்து போட்டுறாதீங்க. ஸோ ரெண்டு வாட்டி லாகின் பண்ணணும். ஸோ இதில் வந்து திரும்பியும் வந்து லாக் அவுட் பண்ணிக்கோங்க. திரும்பியும் பாருங்கள், இன்னொரு போஸ்ட்டும் போடுறேன்னா இந்த கண்டென்ட் post போட தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான். post போட தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக
தட்டுசா.
வந்து ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இமேஜ் போட்டு உங்களுக்கு ஏதாச்சும் சாரீ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா சாரீ post போடுங்க. இல்லைன்னா வேறு ஏதாச்சும் குட் மார்னிங், குட் நைட், இல்லைன்னா இது என்ன சொல்கிறது, ஹாப்பி உமன்ஸ் டே, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு போஸ்ட்டு க்ரியேட்டிவாக போடுங்க. ஸோ அந்த காஸ்ட் போட்டுட்டு post அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதுலேயும் போய் பாருங்கள், போஸ்ட்டோட எவ்வளோ post போட்டிருக்கோன்ட்டு. இப்போ டூ செவன்ட்டி ஃபைவ், போன வாட்டி டூ செவன்ட்டி ஃபோர் இருந்துச்சா, இப்போ பாருங்கள் two seventy five post. Daily வந்து இந்த மாதிரி தான் post பண்ணணும். இதே போஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஸ்டோரிஸ் அப்படின்றது பாருங்கள், இதில் போய் போட்டிங்கன்னா கேல்குலேட் ஆகாது. அதே மாதிரி இந்த ஸ்டோரிஸில் குரூப்ஸில் இந்த மாதிரி குரூப்ஸ்லாம் இருக்கும், அதில் போய் போட்டிங்கன்னா my groups. So இந்த மாதிரி குரூப்ஸ்லலாம் போய் போட்டிங்கன்னா உங்களுக்கு கே கேல்குலேட் ஆகாது. ஸோ அது மாதிரி ஆர்டிகல்ஸில் போய் போட்டிங்கனாலும் கேல்குலேட் ஆகாது. இந்த போஸ்ட்டில் டைரெக்டாக இதே போஸ்ட்டில் போய் போடணும். இல்லைன்னா உங்கள் உங்கள் ப்ரொஃபைல்குள்ளே போய் உங்களுக்குன்ட்டு ஒரு வாட்ஸ் your on mind அப்படின்ட்டு உங்கள் ப்ரொஃபைலில் போய் போடணும். வேறு எங்கே போட்டாலும் அந்த போஸ்ட் வந்து கேல்குலேட்டே ஆகாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே போய் பண்ணால் கூட கேல்குலேட் ஆகாது. உங்கள் இதில் போய் பண்ணால் மட்டும்தான் கேல்குலேட் ஆகும். இல்லைன்னா மெயினில் மெயினில் ஓப்பன் பண்ணோடனே போட்டால் மட்டும்தான் கேல்குலேட் ஆகும்.